முறுக்கு மாவு இப்படி பிசையணும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. மாவை இப்படி ப்ரெஸ் பண்ணினா இந்த மூணு விரல் பதியணும். முதல்ல ஃபஸ்ட்டு முறுக்கு சுற்ற ஆரம்பிக்கும்போது இப்படி பிள்ளையாரை நினச்சிண்டு இப்படி மாவை இப்படி கூம்பு மாரி இப்படி வைக்கணும். இப்போது முறுக்கு சுற்ற ஆரம்பிக்க போகிறோம். முறுக்கு சுற்றுறதுக்கு இப்படி ரெண்டு ஃபிங்கரால் எண்ணெயை இப்படி தொட்டுக்கணும். தொட்டுண்டு இப்படி மாவை எடுத்துக்கணும். இந்த மாவை இந்த ரெண்டு ஃபிங்கர் எண்ணெய் ஃபிங்கரால் இப்படி ஃபஸ்ட்டு அமுக்கிக்கணும். இப்போ பல பலன்னு எண்ணெயோடு இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ இப்படியே சுற்றணும். இந்த ஒரு ஒரு ரவுண்டு இப்படி வருது பாருங்க. இப்படி திருப்பிண்டு அந்தந்த ஃபிங்கரில் அப்படி கட் பண்ணிகிட்டே வரணும் கையால். இந்த நாலு விரலும் இந்த பொசிஷன் இப்படி வரணும். கை முறுக்கு இதை இப்படி ஈரத்தோடு இப்படி ரவுண்டாக பண்ணி விட்டுட்டோம்.